நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வருபற எபிசோடில் நம்ம இலக்கியாவை போலீஸ் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இலக்கியாவுக்கு எதிரான எந்த ஒரு ஆரோ ஆதாரமும் போலீஸ்க்கு சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் இந்த எஸ்எஸ்கேவுடைய பணத்தை வச்சு இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பயங்கரமான ஆப்பு வைக்க போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஒரு பயங்கரமான பிளான் போட்டுட்டாங்க. நம்ம கௌதம் சாரை பொறுத்த வரைக்கும் லஞ்சம் கொடுத்து கண்டிப்பாக பர்மிஷன் வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த மண்ணுடைய தரத்தை பற்றி நம்ம கௌதம் சாருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த மண் வந்து நூறு சதவீதம் பில்டிங் க கட்டுறதுக்கு வந்து தகுதியான இடம் தான். அதனால் அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக லஞ்சம் கொடுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நேர்மையாக போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு பார்த்தானே இந்த எஸ்எஸ்கேவுடைய ஆள் அந்த ஆஃபீஸர் பையனுக்கு விடவே மாட்டேங்கிறான். அதனால் அந்த ஆஃபீஸர் கேட்ட மாதிரி ரெண்டு கோடி ரூபாயை கொடுக்கணும். அதான் ஆனால் அது பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு பணமாக இருக்கணும். இந்த எஸ்எஸ்கேவுடைய பணத்தை கொடுத்து வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா மண் டெஸ்ட்டுக்கான பர்மிஷனை வந்து வாங்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி அம்மா கிட்ட இந்த அஞ்சலி பையனுக்கு ஒரு வீடியோ வந்து காட்டுறாங்க. அதாவது நம்ம இலக்கியா அந்த இளநீர் கடைக்காரர்கிட்ட பையனுக்கு பணத்தை கொடுத்து பேசினதை இந்த அஞ்சலிக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் பையனுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அந்த வீடியோவை பார்த்தோன்னே நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமான ஷாக்கு. அதே சமயத்தில் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த இலக்கியாவை எப்படியாச்சும் ஜெயிலில் பிடிச்சி போடணும், இந்த இலக்கியா ஜெயிலுக்கு போயிட்டா வெளியே வரவே கூடாது, அதுக்கப்புறமா நம்ம கௌதமா மொல்லா எப்படியாச்சும் மனசு மாற்றி பிரித்து இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமாக பதினாக்க ஷாக் ஆகிடுது. உடனே இந்த விஷயத்தை எப்படியாச்சும் இலக்கியாவுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம இலக்கியாவுக்கு வரப்போகிற எபிசோடில் கால் பண்ணி நம்ம ஜானகி அம்மா பையனாக்க இப்படி தான் நம்ம வந்து தனியாக பார்க்கணும், உன்னை வந்து நான் உங்ககிட்ட பேசணும், முக்கியமான விஷயம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை ஒரு இடத்துக்கு வந்து வர வைக்கிறாங்க. நம்ம இலக்கியம் என்ன அத்தை எதனால் வந்து க ஃபோனில் கூட சொல்லாமல் இப்படி நேரில் வர வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது, இப்படி தான் நீ வந்து அந்த அஞ்சலி கிட்ட வசமாக வந்து சிக்கிக்கிட்ட, நீ இளநீர் கடைக்காரங்கிட்ட பணம் கொடுத்தது பேசுது பேசுனது எல்லாமே இப்போ அஞ்சலி கிட்ட வந்து ரெக்கார்டாக வந்து இருக்குது. அதே சமயத்தில் அதை அந்த ரெக்கார்டில் பையனுக்கு எந்த ஒரு வாய்ஸும் வந்து கேட்கல. அதனால் பையனுக்கு இந்த அஞ்சலி பைரவி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸ் போயிட்டு அந்த இளநீர்காரனை வந்து தேடிட்டு இருக்காங்க. அவன் மட்டும் சிக்கி அவங்ககிட்ட இருக்கிற வீடியோ மட்டும் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு தான் வந்து போகணும், எப்படியாச்சும் அதுக்கு முன்னாடி அந்த இளநீர் கடைக்காரனை தேடி கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருக்கிற வீடியோவை டெலீட் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம இலக்கிய பார்த்தீங்கன்னாக்கா ஷாக் ஆகுறாங்க. அதே சமயத்தில் உடனே நம்ம இலக்கியாவும் ஜானகி அம்மாவும் அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த இளநீர் கடைக்காரர் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு மாதிரி தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல அவரு இல்லவே இல்லை. உடனே நம்ம இலக்கியாவுக்கு பயம் அதிகமாகிடுது. இந்த அஞ்சலியும் பைரவியும் பிளான் பண்ண மாதிரி போலீஸ் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம இலக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பயம் அதிகமாகிடுது. இன்னொரு பக்கம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியும் அந்த பைரவியும் போலீஸ்கிட்ட நிறைய பணத்தை வந்து கொடுத்ததுனால நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. இப்போ நம்ம கௌதம் சாருடைய பிளான் படி இந்த எஸ்எஸ்கே உடைய பணத்தை கொடுத்து வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா சாயில் டெஸ்ட்க்கான பர்மிஷனை வந்து வாங்கிட போகிறாங்க. அதே சமயத்தில் மீதி பணத்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ்கிட்ட நம்ம கௌதம் சார் இந்த எஸ்எஸ்கே உடைய கருப்பு பணம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒப்படைச்சு இந்த எஸ்எஸ்கேவை போலீஸ்கிட்ட சிக்க வைக்க போகிறாங்க. இந்த மாதிரி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.